கண்ணியமும் பேரன்பும் நிறைந்த மரியாதைக்குரிய அல்ஹாஜ் ஈசா தக்வாவினுடைய உரிமையாளர் சாதிக் ஹாஜியார் அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களின் ரப்பாகிய அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே என்று போற்றிய வண்ணம் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு முதற்கண் இந்த நிர்வாகத்தினருக்கு, தாராபுரம் அட்டவணை மஸ்ஜித் நிர்வாகத்தினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நான்கு ஐந்து வருட வருடங்களுக்கு முன்பாக நானும் எங்களுடைய பெரிய பள்ளிவாசலுடைய பிரசிடென்ட் ஜக்ரியா ஹாஜியார் அவர்களும் இந்த மஸ்ஜிதுக்கு வருகை புரிந்து, மேலும் ஹாஜி காதர் சாஹிப் அவர்களும் நமது இந்த பள்ளிக்கு வருகை புரிந்து மஸ்ஜிது சேவை குழுவினுடைய விஷயங்களை எடுத்து கூறிய பொழுது, இன்ஷா அல்லாஹ் இதை உடனே ஆரம்பம் செய்கின்றோம் என்று நிர்வாகத்தினர் ஒத்துழைப்பு நல்கினார்கள். அல்லாஹுடைய கருணையினால் எப்பொழுதுமே நன்மையான காரியங்கள் யாவும் என்னிடமிருந்தே வருகின்றன என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். தாராபுரம் பொறுத்தவரைக்கும் வரலாற்று அடிப்படையில் முஸ்லீம்களுடைய பூர்வ குடிகள், முஸ்லீம் பூர்வ குடிகள் வாழ்ந்த நகரங்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் மூன்று தான். ஒன்று வாணியம்பாடி, இன்னொன்று புத்தூர், திருப்பூருக்கு அருகில் உள்ள புத்தூர், மூன்றாவது தாராபுரம். இந்த மூன்று ஊர்கள்தான் தமிழக வரலாற்றில் முஸ்லீம்கள் பூர்வ குடிகளாக வாழ்ந்த ஊர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மற்ற ஊர்களில் முஸ்லீம்கள் பூர்வ குடிகள் கிடையாது, எல்லாம் வந்தேரிகள் தான். அதே போன்று அத்தகைய சிறப்பு பெற்ற இந்த ஊரில் இந்த சேவைக்குழு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே துவக்கப்பட்டு அதனுடைய விழாவாக இன்று இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுபோன்று விழாவிற்கு அழைக்கும் பொழுது நாம் வந்து இதை நடாத்தி செல்பவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது எதற்காக என்றால், திருமறையாம் அருள்மறையாம் குரானில் அல்லாஹு சுபஹானஹு தஆலா மிகப்பெரிய ஒரு கட்டளையை இறக்கி வைக்கின்றான். அதை நீங்கள் அறிந்ததுதான். அசருக்கு மகரீபுக்கு முன்பாக அசருக்கு பின்பு பேசிய நம்முடைய மௌலானா அவர்கள் மிக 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 அருமையான முறையில் விளக்கி பேசி கொண்டிருந்தார்கள். அது எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அது கலிமாவாக, தொழுகையாக, நோன்பாக, ஹஜ்ஜாக, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமலை செய்வதற்கு அல்லாஹு ஏவியதெல்லாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி மிக மிக அழகான முறையில் ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். உள்ளமானது, கல்பானது அல்லாஹுடைய தங்குமிடமாக இருக்கிறது என்று வர்ணித்தார்கள். இதையே அல்லாஹு தன் திருமறையில் நான் மனிதனுக்கும் அவன் இதயத்துக்கும் நடுவில் இருக்கின்றேன் என்று கூறுகின்றான். மனிதனுடைய மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்று அறிவேன், இன்னும் பிடரி நரம்பை விட சமீபத்தில் நான் வருகின்றேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். மனிதனுடைய உள்ளம் அல்லாஹுடைய அவனுடைய வல்லமை அந்த உள்ளத்தை சூழ்ந்து நிற்கின்றது என்று நாம் காண்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிகராஜ் பயணத்தை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அதில் அவருக்கு மூன்று காட்சிகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதாவது குரானில் சபிக்கப்பட்ட மரத்தையும் இன்னும் மிஹ்ராஜில் உமக்கு நாம் காட்டிய அத்தாட்சியையும், மேலும் மனிதனுக்கும் அவன் இதயத்திற்கும் நடுவில் நாம் எவ்வாறு சூழ்ந்து நிற்கின்றோம் என்று உமக்கு விவரித்ததையும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபிகள் நாயகத்திற்கு மனிதனுக்கும் அல்லாஹுவுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் என்ன தொடர்பு என்று, எப்படி அவன் உள்ளத்தை சூழ்ந்து நிற்கின்றான் என்பதை நபிகள் நாயகத்துக்கு விளக்கி கூறியதாக அங்கு குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே எவர்கள் தங்கள் ஆன்மாவை உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான்.
இப்பொழுது அந்த உள்ளத்தை, ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக தொழுகை, ஐவேளை தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, உம்ரா, ஹஜ்ஜு போன்ற அந்த ஐந்து கடமைகளில் நாம் ஈடுபடுகின்றோம். ஆனால் குரானை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது இன்னொன்று ஒரு அடிப்படையான விஷயமாக அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அரை தல்லதி யுக்கதிபு பித்தீன், அதாவது மறுமை நாளை, தீர்ப்பு நாளை பொய்ப்பிப்பவனை நபியை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கேட்கின்றான். தீர்ப்பு நாளை யார் பொய்ப்பிக்கிறார்கள் என்றால் ஃபதாலிகல்லதி எதவுல் யத்தீம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவன் தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கின்ற அவன் அனாதைகளின் பக்கம் வரமாட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அனாதைகளை பார்க்க மாட்டான், அவர்களோடு பழக மாட்டான். வலா யகுல்லு அலா தஆமில் மிஸ்கீன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அவன் தூண்டவும் மாட்டான். அதாவது ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான் என்று வரவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்ட மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஃபவைலுல் முஸல்லீன், அந்த தொழுகையாளிக்கு வயல் என்னும் நரகம்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக நம்முடைய அடிப்படை அமல்களாக இருக்கக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இவைகள் நிலை பெற வேண்டுமென்றால் இந்த அடிப்படை கட்டளைக்கு நாம் திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. அதாவது நம்முடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டைய அயலார்களாக இல்லை நம்முடைய அந்த மிஸ்கின்கள், இவர்களுக்கு நாம் உதவ முன்வர வேண்டும். இதை மறுக்கும் பொழுது இறைவனுடைய கோபமும் சாபமும் நம் மீது ஏற்பட்டு விடுகின்றது. திருமறை குரானில் காரூன் என்கின்ற ஒருவனை பற்றி விவரித்து கூறப்படுகின்றது. அந்த காரூன் வீதிகளிலே அலங்காரமாக பவனி வரும் பொழுது அந்த ஊர் மக்கள் பேசுகிறார்கள், நாம் பிறந்தா இந்த மாதிரி பிறக்கணும், வாழ்ந்தா இந்த மாதிரி ஆருண் காரூன் மாதிரி வாழணும் என்று பேசிக்கிறாங்க. பிறகு அடுத்த நாள் அவனுடைய அவன் குடியிருக்கிற அந்த மாளிகை அவ்வாறு அப்படி பூமியிலே அது பிளந்து பூமியிலே அழுத்தப்பட்டு அவன் வீழ்த்தப்பட்டு விடுகின்றான், அவன் அழிக்கப்பட்டு விடுகின்றான். அப்போது அந்த ஊர் மக்கள் கூறுகின்றார்கள், நல்ல வேளை நாம் காரூனை போல இல்லை, அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விட்டான் என்று மக்கள் பேசுவது குரானில் வருகின்றது. மேலும் வருகின்றது, காரூனிடம் ஏராளமான தானிய கிடங்குகளுடைய சாவிகள் காரூனுடன் வசம் இருந்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். அந்த ஊரில் உள்ள நல்லவர்கள் சொல்கிறார்கள், காரூனே, அல்லாஹ் உனக்கு வழங்கிய ரிஜக்கிலிருந்து ஏழைகளுக்கு அவர்களுக்குரிய பங்கை வழங்கிவிடு என்று கூறிய பொழுது காரூன் மறுக்கின்றான். அவன் என்ன சொல்றான்னா, இந்த செல்வமெல்லாம் என்னுடைய அறிவின் திறனால், என்னுடைய டேலண்டினால் எனக்கு கிடைக்கப்பட்டது, இதை நான் ஏழைகளுக்கு தரமாட்டேன் என்று அவன் கூறியதாக திருமறை குரான் கூறி அவன் அழிக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் மௌத்துல் மலக் அவன் உயிரை கைப்பற்ற வரும் பொழுது என்ன சம்பாஷணை இடம்பெறுகிறது என்று திருமறை குரானில் அல்லாஹ் விவரித்து காட்டுகின்றான். மரண மௌத்தை மரணத்தை உயிரை கைப்பற்றுகின்ற மலக்குகள் வந்து உயிரை கைப்பற்ற முனையும் பொழுது அந்த மௌத்தாளி என்ன சொல்கிறான் என்றால், எனக்கு சிறிது அவகாசம் கொடுங்கள் என்று கெஞ்சுகின்றான். என்ன அவகாசம் என்றால், இதோ என்னுடைய என்னிடத்தில் இந்த செல்வமெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் ஏழைகளிடம் நான் சென்று கொடுத்துவிட்டு வந்து விடுகின்றேன், பிறகு என்னுடைய உயிரை நீங்கள் கைப்பற்றி கொள்ளுங்கள், அதுவரைக்கும் எனக்கு அவகாசம் தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் அவன் கெஞ்சி கதறுகிறான். ஆனால் அதற்கு அனுமதி இல்லை. இது இது போன்று நிறைய குரானில் பார்க்கும் பொழுது ஏழை எளியவர்களுக்கு உதவுவதற்கு யார் மறுக்கிறார்களோ அவர்களையே காஃபிர்கள் என்னும் அளவிற்கு அல்லாஹு தன் திருமறையில் கூறுகின்றான். இப்போ யாசின் சூரா வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாசின் ஓதுவோம். நிறைய வீடுகளில் பல இடங்களில் யாசின் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். யாசின்ல நான் நாற்பத்தி மூணாவது வசனமாக இடம்பெறுகின்றது, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ரிஜக்கிலிருந்து ஏழைகளுக்கு வழங்கிவிடுங்கள் என்று கூறும் பொழுது அந்த காஃபிர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நாடினால் அவனே வழங்கி விடுவானே, நாம் எதற்கு இந்த ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்பவர்களை காஃபிர்கள் வமிம்மா ரஜக்னாம் உள்ளதி காலல்லதி கஃபரு என்று திருமறை குரானில் இடம்பெறுகின்றது. ஆகவே இவ்வாறு பல்வேறு இடங்களில் பல்வேறு வசனங்களில் ஆயத்துகளில் வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், நம் மொஹல்லாவில் நம் தெருவில் நம் அண்டை அயலார்களாக இருக்கின்ற உடல் உழைப்பு செய்ய முடியாதவர்கள், அதாவது அன்னிசா நாலாவது அத்தியாயம் எழுபத்தைந்தாவது வசனத்தில் அந்த அனாதை குடும்பத்தை அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகின்றான். அந்த குடும்பத்திலே வயதானவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் நோயாளிகளாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். அதே குடும்பத்தில் சிறுவர்களும் சிறுமிகளும் இருக்கிறார்கள். நம்ம வீட்டில் எப்படி சிறுவர் சிறுமி இருப்பாங்களோ அதே போல அந்த வீடுகள்லையும் சிறுவர்களும் சிறுமிகளும் இருக்கிறார்கள். ஆனால் வயதானவர்கள் இருக்கிறார்கள். அந்த நடுவில் இருக்கிற அந்த யங்கர்ஸ் இல்லை. இந்த உழைத்து சம்பாதித்து அந்த குடும்பத்தாருக்கு உணவளிக்கக்கூடிய அந்த யங்கர்ஸ் இல்லாத அந்த வீடுகள், இது அல்லாஹ் தாலா அதை தன் திருமறையில் தெளிவுபடுத்தி அந்த வீட்டில் இருப்பவர்கள் அனுதினமும் என்னிடத்திலே பிரார்த்தித்த வண்ணம் இருக்கிறார்கள் என்று கூறுகின்றான். என்ன பிரார்த்திக்கிறாங்கன்னா, எங்களுடைய ரப்பே, இந்த ஊரை விட்டு எங்களை நீ வெளியேற்றி விடு என்று பிரார்த்திக்கிறார்கள். இந்த ஊரை விட்டு பஞ்சம் பிழைத்து நாங்கள் வேறெங்காவது சென்று விடுகிறோம், இந்த ஊரை விட்டு எங்களை வெளியேற்றி விடு, அல்லது உன்னிடமிருந்து எங்களுக்கு உதவக்கூடிய ஒரே ஒருவரையாவது நீ அனுப்ப வேண்டும், அனுப்ப மாட்டாயா என்று என்னிடம் பிரார்த்தித்த வண்ணம் இருக்கிறார்களே, ஏன் நீங்கள் இன்னும் அவர்களுக்காக புறப்படவில்லை என்று நம்மை பார்த்து கேட்கின்றான். ஆகவே அத்தகைய வறுமை கோட்டிற்கு கீழே தத்தளிக்கக்கூடிய நம் அவருடைய நிலைமையை நாம் அறிய முடியாது. அவ்வாறு நாம் அவருடைய நிலைமையை அறிய வேண்டும் என்றால் அவர்கள் வீடுகளுக்குள் நாம் செல்ல வேண்டும். ரொம்ப சிறிய அறையாக இருக்கும், கூரை வேயப்பட்டிருக்காது, அங்கே ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அதுதான் பெட்ரூமு, அதுதான் சமையல் ரூமு, அதுதான் பாத்ரூமு. அங்கே ஒரு தரசாரம் இருக்கும், அதுக்குள்ளேயே எல்லாமே பண்ணும். அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த ஒன்றுமே அங்கே இருக்காது. இதை கண்டு அல்லாஹு இவர்களை எப்படி பாதுகாப்பது என்பதற்காக தூதர்களையும் நபிமார்களையும் அனுப்பி வேதங்களையும் சட்டங்களையும் இறக்குகின்றான். ஆனால் அதை கவனித்து பார்ப்பதற்கு வேதம் வழங்கப்பட்ட எந்த ஒரு சமுதாயமும் அதை கவனித்து பார்ப்பதில்லை. நீங்கள் நன்கு நினைவுபடுத்தி கொள்ளும் பொருட்டு இந்த குரானை நாம் உங்களுக்கு எளிதாக்கி வைத்திருக்கின்றோம், இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் எவரும் இல்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இந்த குரானை கொண்டு நல்லுணர்வு பெறமாட்டீர்களா? உங்களில் ஒருவரும் இல்லையா? உங்கள் இதயங்கள் தாளிடப்பட்டிருக்கின்றதா என்றெல்லாம் இறைவனுடைய கேள்விகள் இடம்பெறுகின்றது. ஆகவே யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு சதா நீரருவிகள் தாளாலே ஓடிக்கொண்டிருக்கும் சுவனபதிகளில் நான் அவர்களை நுழைய வைப்பேன் என்று கூறுகின்றான். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் குர்ஆனில் நரகம் என்று வரக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் அந்த நரகத்திற்கு செல்வதற்கான காரணமாக சொல்லப்படுவது ஒரே ஒரு ஆயத்து தான். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். அல் ஹாக்கா என்கின்ற அத்தியாயத்தில் இடது கையில் ஒருவருக்கு பட்டோலை வழங்கப்பட்டு அவர் கதறுகிறார். என்ன கதறார்னா, அன்றைக்கு நான் மௌத்தான போது அது முடிவாக இருந்திருக்க கூடாதா, இப்பொழுது மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு நரகம் என்று எனக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறதே என்று அவர் கதறுகிறார். அவர் சொல்கின்றார், என்னுடைய செல்வம் எனக்கு பலனளிக்கவில்லையே, என்னுடைய செல்வாக்கு என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அவர் பதறும் பொழுது, அவனை பிடியுங்கள், அவனுக்கு விலங்கிடுங்கள், நரகத்தின் மையத்தில் எரியுங்கள். ஏனென்றால் வலா யகுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவன் உணவளிக்கும்படி தூண்டவில்லை, அல்லாஹுவையும் நம்ப மறுத்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்றைய தினம் அவனுக்கு எந்த நண்பனும் இல்லை, சீலை தவிர எந்த உணவும் இல்லை, பாவியை தவிர வேறு எவனும் இந்த நிலையை அடைய மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
ஆக அல்லாஹுவின் பார்வையில் ஒருவரிடத்திலே செல்வம் செல்வாக்கு இருந்து அவர் அருகில் உள்ள அண்டை அயலார்கள் ஏழை எளியவர்களை காணும் பொழுது அவர் கண்டுகொள்ளாது சென்றால் அவர் மிகப்பெரிய குற்றவாளி என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல் பலத் என்கின்ற தொண்ணூறாவது அத்தியாயத்தில் சொல்லப்படுகின்றது, ஒருவன் கூறுகின்றான், நான் ஏராளமான செல்வத்தை அளித்து விட்டேன் என்று கூறுகின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒருவன் கூறுகின்றான், நான் பார்க்காத காசா, நான் பார்க்காத செல்வமா? இது அல்லாஹ் குறிப்பிட்டு, அவ்வாறல்ல, நான் செல்வத்தை மட்டும் தரவில்லை, உனக்கு இரு கண்களை வழங்கினேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உனக்கு இரு கண்களை வழங்கினேன், ஒரு உதடையும் இரு நாவுகளையும் வழங்கினேன், இரு வழிகளையும் காண்பித்தேன், அவ்வாறிருந்தும் அவன் அகபாவை கடக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். அகபா என்றால் கணவாய் என்று சொல்லுவார்கள். வமா அதுராக்க மல் அகபா, கணவாயை கடப்பதென்றால் என்னவென்றால் அது ஒரு அடிமையை விடுவிப்பதாகும், அல்லது நெருங்கிய உறவுடைய அனாதையை பராமரிப்பதாகும், அல்லது மண்ணில் புரளும் ஒரு ஏழைக்கு உணவளிப்பதாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே இந்த ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய ஏழைகள் வழியற்றவர்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய கட்டளை இறங்குகின்றது. இதை நாம் கவனத்தில் கொண்டு நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் ஏழை எளிய மக்களை நாம் தேர்ந்தெடுத்து, நமக்கு அருகாமையில் நம் மொஹல்லாவில் உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உணவளிப்பதுடன் உணவளிக்கும்படி தூண்டவும் செய்யணும். ஏழைகளையும் அவங்களையும் உணவளிக்கும்படி தூண்டணும். இப்போ நரகம்னா ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி தூண்டவில்லை. இதே போன்று சொர்க்கம் என்று குரானில் வருகிறது. அத்தகர் என்கின்ற அத்தியாயத்தில் சொர்க்கம் வர்ணிக்கப்படுகின்றது. அந்த சொர்க்கத்தில் ஒருவர் நுழைய வேண்டும் என்றால் அவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அவர் அல்லாஹுவின் மீது கொண்ட அன்பினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்கள் இயலாதவர்களுக்கும் உணவளித்தார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். என்ன காரணம்? சொர்க்கத்திற்கு வர காரணம் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவளித்தார்கள். எதற்காக? அல்லாஹுவின் மீது கொண்ட அன்பினால் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பொதுவாக அல்லாஹ் பற்றி நாம் பயப்படணும். அல்லாஹ் தான் அர் ரஹ்மான் நுர் ரஹீம், அவன்தான் நம் மீது அன்பு செலுத்துவான். நாம் அவன் மீது அன்பு செலுத்துவது என்பது இல்லை, நாம் பயந்துக்குவோம். ஆனால் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று திருக்குரான் முழுவதும் பல்வேறு அத்தியாயங்களில் தொடர்ந்து வலியுறுத்தப்படுகிறது. பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அவனுடைய பிடி கடுமையானது.
இப்படி சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. ஆனால் அல்லாஹ் மீது அன்பு கொண்டவர்கள் உண்டா என்றால் அது அத்தகர் காலம் என்கின்ற எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவின் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள் யார் என்றால் அவர்கள் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உணவளிப்பார்கள். நாங்கள் உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் அல்லாஹுவின் முகத்துக்காகவே தவிர உங்களிடத்திலிருந்து எங்களுக்கு நன்றியோ பிரதிபலனோ இல்லை என்று கொள் சொல்வார்கள். அவங்களோட நிலைப்பாடு இறைவன் மீது கொண்ட நேசம், அவன் மீது கொண்ட அன்பினால் அந்த அன்பை, கருணையை, இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே செயலாக அநாத ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த செயலை அல்லாஹ் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை பரிசாக தருகிறானே தவிர இதை கொண்டுதான் மற்ற அமல்கள் இதன் மீதுதான் நிற்க முடியுமே தவிர இந்த அடிப்படை அம்சமான ஏழை எளியவருக்கு உணவளிக்கிற அந்த இந்த அமல் இல்லாமல் மற்ற அமல்கள் சரிந்துவிடும். ஆகவே இதை நாம் நம் மனதில் உறுதியாக நிலை கொண்டு எவ்வளவு முடியுமோ, ஒரு ஐம்பது ரூபா கொடுக்க முடிஞ்சா கூட அது அல்லாவுக்காக கொடுக்கணும். அல்லாஹ் சொல்கின்றான், அது ஒரு தானிய வித்தை போன்றது என்று அல்லாஹ் சொல்கின்றான். நீங்க கொடுத்த ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறு ரூபா, அது ஒரு வித்து, அது ஒரு விதை, அது மண்ணில் புதைகிறது. உங்கள் கண்களுக்கு அது தெரியாது. ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் அல்லாஹ் அதை நீங்க மறந்துடலாம். அந்த சதக்காவை அல்லாஹ் மறப்பதில்லை. அது மண்ணில் மறைகிறது. அது ஒரு தானிய வித்தை போன்றது. பின்பு அது ஏழு கதிர்களை முளைப்பிக்கிறது என்று அல்லாஹ் சொன்னது. அது ஏழு கதிர்களை முளைப்பிக்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் அது நூறு தானிய மணிகளை முளைப்பிக்கிறது. இது அல்லாஹ்விடத்தில் பெறுகிறது. ஆகவே மிகச் சிறிய ஒரு செயல் கூட அல்லாஹ்விடத்தில் கணக்கெடுக்கப்பட்டு மல்டிபிள் பன்மடங்காக அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் ஏழு தலைமுறைக்கு அது உங்களுக்கு திருப்பி தரப்படும். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய உவப்பை பெற்ற நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும் என்றால் இந்த மஸ்ஜிது சேவை குழுவில் நாம் இணைந்து அதனுடைய பல்வேறு நன்மை பயக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களில் நாம் பங்கெடுத்து இந்த மொஹல்லா இங்கே வாழக்கூடியவர்கள் அனைவரும் அவர்கள் தொழிலிலும் அவருடைய உடல் ஆரோக்கியத்திலும் செழிப்புற்று இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய அன்பையும் அவன் தரக்கூடிய அந்த வெற்றியையும் பெறக்கூடியவர்களாக, சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வாஹிரு தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.